ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீத புத்தகம் 136 13வது வசனம். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கானானை நோக்கி வனாந்தரத்தின் வழியாக கொண்டு வருகிறார். கொண்டு வருகிற வழியில பார்த்தீங்கன்னா பலவிதமான பாடுகள், நெருக்கங்கள், வனாந்தரம் இல்லையா? அதன் மத்தியில் ஆண்டவர் அற்புதமாய் தம்முடைய ஜனங்களை நடத்தி வருவதை நாம் பார்க்கிறோம். அப்படி நடத்தி வரும்போது பாருங்க, செங்கடல் வழியில குறுக்கிடுகிறது. முன்பாக தேவ ஜனங்களுக்கு முன்பாக, இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்பாக செங்கடல் இருக்கிறது. பின்பாக பார்த்தீங்கன்னா எகிப்தின் சேனை துரத்தி கொண்டு வருகிறது. எந்த பக்கம் போகணும்னு தெரியல, அப்படியே நிற்கிறாங்க. இப்ப ஆண்டவர் மோசேயை கொண்டு சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரிப்பதை பார்க்கிறோம். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு அப்படின்னு. செங்கடலுக்கு நேராய் கோலை நீட்டுகிற பொழுது செங்கடல் இரண்டாக பிளந்து வழியை திறக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனங்கள் துதித்து கொண்டு ஆர்ப்பரித்து சந்தோஷமாய் செங்கடலை அவர்கள் தாண்டி அவர்கள் செல்வதை நாம் பார்க்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்பொழுதும் கூட இந்த நாட்களிலும் கூட ஆமென், ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி வருகிறார். பலவிதமான பாடுகள், நெருக்கங்கள், பொருளாதார நெருக்கடிகள், கவலைகள், தேவைகள், இன்னும் எவ்வளவோ சூழ்நிலைகள். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை சோர்ந்து போகாமல் தொடர்ந்து கர்த்தரை நோக்கி பாருங்க, துதிங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கான வழிகளை திறப்பார். அற்புதமாய் அனுதினமும் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம், புயல் காற்றை தம் ஆணையாலே அதட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்கப்பா. பாடுகள் மத்தியில, தேவைகள் மத்தியில, ஆண்டவரே இன்னும் வியாதியின் மத்தியில, நெருக்கங்கள் மத்தியில, எந்த சூழ்நிலையில இதை கேட்கிறாங்களோ சோர்ந்து போகாமல் உம்மை நோக்கி பார்க்கவும், உம்மை துதிக்கவும், ஸ்தோத்தரிக்கவும் ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் பலப்படுத்து. உம்முடைய ஆவியினால் நிரப்புங்க ஆண்டவர். உம்மை துதிக்கட்டும், ஸ்தோத்தரிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா கிருபைத்தா வழிகள் திறக்கப்படட்டும். செங்கடல் போன்ற ஆண்டவரே அவர்கள் பிரச்சனைகள் மாறட்டும், வழிகள் திறக்கப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதி இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.